Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய பொடி இட்லி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு ஆறு இட்லி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பழைய இட்லியாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அதை நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்து கட் பண்ணாலும் ரொம்ப நல்லா கட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நல்லா கட் பண்ணியாச்சு பீஸ் பீஸாக. இன்னொரு இட்லியும் கூட நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். முழு இட்லியாக போட்டிங்கன்னா அந்த பொடியெல்லாம் அந்த உள்ள இட்லிக்கு உள்ளே வந்து போகாது, டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும், வெளியே மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கிட்டிங்கன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒவ்வொரு பீஸ்லேயும் பொடி இட்லி பரவி இருக்கும். இப்போ ஒரு கடாயில் நல்லா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. நெய் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இட்லியை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக கிளறி கொடுப்போம். இப்போ நான் யூஸ் பண்ணுறது வெறும் ஈயச்சட்டி, அதனால கொஞ்சம் பிடிக்கிது. நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். ரொம்ப முறு முறுமுறுன்னு நம்ம வறுக்க வேண்டாம். அப்படி வறுத்தோம்னா ஃப்ரைடு இட்லியாக போயிடும். இப்போ நாலு ஸ்பூன் இட்லி பொடி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பெல்லாம் போட தேவையில்லை. நான் இட்லி பொடியில் உப்பு போட்டிருக்கேன், இட்லியிலையும் உப்பு இருக்குது, அதனால நான் உப்பு போடலை. அதை நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம் அடி பிடிக்காமல். பாருங்கள், நல்லா கிளற கிளற எல்லா இடத்துலையும் அந்த பீஸில் இட்லி பொடி நல்லா ஜாயிண்ட் ஆகுது. இந்த மாதிரி நம்ம கிளறி கொடுத்துக்குருவோம். ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு வச்சு விட்டால் நல்லா சாப்பிடுங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு எப்பயுமே பொடி இட்லி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு நாளே கொடுத்து விட்டிங்கன்னா. இப்போ நான் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குருவோம். உங்களுக்கு பொடி பத்தாதுன்னு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் திருப்பி ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்கும். ஆறு இட்லிக்கு நாலு ஸ்பூன் இட்லி பொடி போட்டிருக்கேன். ரொம்ப கச்சிதமாக சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டு பக்காவாக இருந்துச்சு. பாருங்கள், அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இட்லி சாப்பிடாத குழந்தைய கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட பொடி இட்லி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.